உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ தொடர்ந்து நிறைய கோவில்கள்ல ஒரு சில இயற்கை சீற்றங்கள் வருது அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் இயற்கையால தானா இல்ல செயற்கைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நம்ம பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்ட நம்ம 5 பூதங்களும் அண்டத்திலும் இருக்கு. அளவுக்கு மீறும்போது அமிர்தமும் நஞ்சாகும்.
நன்றி.
திருச்செந்தூரை சார்ந்து அந்த சம்காரம் நடக்கிற நேரத்தில் அவ்வளவு கூட்டம். அந்த கூட்டம் அளவுக்கு மீறி போகும்போது இதே திருவண்ணாமலை அந்த மலை ஒரு புண்ணிய ஸ்தலம், அக்னி ஸ்தலம். நிறைய பேர்கள் இந்த அக்னி ஸ்தலத்தை தவறான முறையில் கையாளுறாங்க. இது அரசுக்கும் அப்பாற்பட்ட இயற்கை. பல ஆயிரம் வருடங்களாக சித்தர்கள் உள்ள தவம் இருக்காங்கன்னு பிச்சைக்காரனை கோடீஸ்வரனாக்குறது அந்த ராகு சனி தான். அப்படிப்பட்ட நிலையில் கும்பத்திலிருந்து சனியும் மீனத்திலிருந்து ராகுவும் ஒருவரை ஒருவர் நெருங்கும் போது திருவண்ணாமலையோட சம்பவம் ஆரம்ப முனை, இது முடிவல்ல. ஏன்னா பல சித்தர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஜோதிட ரீதியாக சனியும் ராகும் சேரும் வரை உலக அளவில் நிறைய பிரபஞ்ச மாற்றங்கள் வரும். அதில் இன்னல்களும் தொல்லைகளும் வரும். அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 தலைமுறையும் 50 ஆண்டு அனுபவமும் வாய்ந்த siddha yogi perambalavanan ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ தொடர்ந்து நிறைய கோவில்கள்ல ஒரு சில இயற்கை சீற்றங்கள் வருது அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர்ல யானை மிதிப்பட்டு ஒருத்தர் இறந்ததா இருக்கட்டும், அதை தொடர்ந்து திருவண்ணாமலையில ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அதனால ஒரு சில பேருமே இறந்திருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் இயற்கையால தானா இல்ல செயற்கைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஜோதிட வகையில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அதுல உங்களோட பார்வை சார்.
அம்மா, நம்ம பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்ட நம்ம 5 பூதங்களும் அண்டத்திலும் இருக்குது, நம்ம பிண்டத்திலும் இருக்குது.
பிண்டத்துலயும் இருக்கு.
கண்ணால் பார்க்குறோம் அக்னி, காதால் கேட்குறோம் ஒளி, நம்மளுடைய உணவு சாப்பிட்றோம் அந்த நீர், சுவாச காற்று, இப்படி 5 பூதங்கள் நமக்குள்ளே இருக்குது. இந்த 5 பூதங்களை அடக்கி ஆள்வதற்கு நம்ம உடலையே கோவிலாக்கி உள்ளே இருக்க உயிரை தெய்வமாக்கி நீங்கள் உங்களுக்கு நீங்களே உறுதிப்பட இருங்க அன்றதுக்கு தான் சில ஸ்லோகங்களை சொல்லி அவங்க நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டினாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? அது நல்லா அற்புதமாக இருக்குன்னு தானே எல்லாரும் போயிட்டே இருந்தாங்க.
எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க.
அளவுக்கு மீறும்போது அமிர்தமும் நஞ்சாகும்.
நன்றி.
ஏன்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி திருச்செந்தூரை சார்ந்து அந்த சம்ஹாரம் நடக்கிற நேரத்தில் அவ்வளவு கூட்டம், இத்தனை வருஷமும் இல்லாத கூட்டம்.
ம் ம் ம்
அந்த கூட்டம் அளவுக்கு மீறி போகும்போது நல்லவர்கள் கெட்டவர்கள் கூட்டம் அதில் நிறைய கலந்தது.
ம்
இதில் வந்து மனிதன் உணரணுன்றதுக்கு தான் அந்த கடல் உள்வாங்குது.
ஆமாம்,
அப்போது தட்பவெட்ப நிலையில் இந்த பூமத்திய ரேகையிலேருந்து அந்த 5 டிகிரி 23 டிகிரி பாகையோட நகரும்போது அந்த 360 டிகிரி சுழண்டு வர்ற இடத்துல அந்த முன்ன பின்ன அசைவில் ஒரு அசைவு வரும்.
அசைவு வரும்.
இந்த ராகு கேதுக்கு 5 டிகிரியில் ஒரு அசைவு வரும்.
ம் ம்
அது நிழல், வெப்பம், வெயில் எங்கே இருக்கோ அதுக்கு எதிர்த்தாப்புல இருள் சூழ்ந்த ஒரு பகுதி வரும். இந்த இருள் சூழ்ந்த பகுதியும் இந்த பூமியோடைய நிலையும் கிட்டத்தட்ட இப்போ நம்ம எப்படி அது தெரிஞ்சுக்கலாம்னா சனியை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
சனிக்கு பக்கத்தில் தான் இப்போ ராகு இருக்கான்.
ம்
ராகு வந்து சனியின் சாரத்தில் ராகு இருக்கான். அந்த சனி வந்து குருவின் சாரத்தில் இருக்கார். ரெண்டு பேரும் மீன ராசிலையும் கும்ப ராசிலையும் இருக்காங்க.
ம்
இந்த கும்பராசியிலிருந்து திருச்செந்தூரில் இருக்கிறவருக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னா, அங்கே கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக மூலவரை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு சல பூஜை நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் கூட்டத்தில் மூலவர் தான் நகர்த்திட்டாங்கல்ல, அங்கே நெரிசல் கொடுப்பதும் அதனால் மன வேதனைப்படுவதும் அதனால் மன சஞ்சலப்படுவதும். தெய்வம் என்பது என்னன்னா உணர்த்துவதற்கு பேர் தான் தெய்வம்.
தெய்வம்.
நீ உணரணும். உணராத உன்னையே நீ ரொம்ப பாதிப்புக்கு ஆளாக்கிட்டு அதன் மூலமாக அங்கே ஒரு புழுக்கத்தையும் மன ஒரு கொந்தளிப்பையும் நீ உருவாக்கும் போது அங்கே ஒரு அலைவரிசை ஒன்று வரும்.
ம்
அப்போ பொதுவாகவே ஒரு 12 வருடத்திற்கு முன்னே ஒரு முறை கோவிலை சுத்திகரிக்கும் போது கோவிலில் அந்த தெய்வத்தை அந்தாண்ட வச்சுட்டு அந்த இடங்கள்லாம் சுத்திகரிப்பாங்க. அப்போ மூலவர் வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டார், தள்ளி இருப்பார்.
இருக்க மாட்டேன்.
அப்படி இருக்கும்போது வெளி வட்டாரத்தில் தான் அதோட சுழற்சி இருக்கும்.
ம்
அந்த வெளி வட்டாரத்தில் இருக்கும்போது அந்த யானை கூட பாருங்கள், அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் யானைன்றது சத்தியமா, தர்மமா, நியாயமா.
ம் ம்
ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய யானை கட்டுப்பட்டு அவங்ககிட்ட நிற்கிது.
ம்
அப்படி அந்த கட்டுப்பட்டு நின்ன யானைக்கே கோபம் வர்ற மாதிரி நீ நடந்ததுனால தான் அது செஞ்சுது.
ம்
உனக்கே எவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் அவ சொல்ல கேட்டுக்கிட்டு போகுது வருது, யாருக்கும் இடையூறு பண்ணாது.
வருது
அப்போ அதுவே அங்கே இருக்குன்னும் போது அங்கே விநாயகரை தானே நம்ம யானை ரூபமாக நம்ம நினைக்கிறோம், சத்தியத்தோட மூலவர்னு சொல்கிறோம்.
நினைக்கிறோம்.
அந்த மூலஸ்தானம் நகர்ந்ததுக்கும் அந்த மூலஸ்தானத்துக்கு அதிபதியான அந்த விநாயகர் பெருமானுடைய நிலையில் அங்கே இருக்கிற அந்த யானைக்கும் அங்கே ஒரு அளவு இருக்குமா, மனிதனுக்கும் இயற்கைக்கும் ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மீறும்போது அது இயற்கை தன்னிலைக்கு வரும்.
அது வந்து தண்டிக்கலை, அது தன்னிலைக்கு வருது. அப்படி வரும்போது தான் அந்த திருச்செந்தூரில் அந்த சம்பவம் நடந்தது என்ற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பு வந்தது. இப்போ நின்று நிதானமாக போவாங்க, நிதானமாக வருவாங்கள்ல.
வருவாங்க. ஆமா.
அது இல்லாமல் இந்த கடல் பின்வாங்குதுல்ல, அப்போ பூமியோடைய தட்பவெட்ப நிலையை பொறுத்து இந்த மழைக்காலம் முடிகிற நேரத்தில், பனிக்காலம் வர நேரத்தில், அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா தீபாவளியில் பட்டாசு வச்சு வெடிப்போம்.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு கிருத்திகை வந்தோடனே அந்த இடத்துல சூரியன் நீச்சமாக போயிடும். நீச்சமாகி தன்னிலைக்கு வர்றதுக்காக வரும்போது தட்பவெட்ப நிலையில் பூமி சமநிலைக்கு வரும்.
தர்ப்பணம்
நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தான் இந்த அபிஜித்து நட்சத்திரம், லக்ன சூட்சமங்கள் இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். எது மாதிரி நேரத்தில் இவங்க பிறந்திருக்காங்க, இது மாதிரி சூட்சமத்துலேருந்து அவங்க குடும்பத்தில் கண்ட்ரோல் இல்லாத இருக்கும். கோடீஸ்வரனாக இருப்பான், கீழே இறங்கி வந்துடுவான். ஒன்றுமே இல்லாதவனாக இருப்பான், அவன் கோடீஸ்வரனாவான்.
கோடீஸ்வரன்.
இந்த நிலைகளுக்கு நடுவில் நாங்கள் அந்த கிரக நிலைகளையும் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த திருச்செந்தூரில் நடந்தது வந்து செவ்வாய் கிரகத்துக்குடையது. இந்த செவ்வாய் கிரகம் என்ன பண்ணுதுன்னா சனியின் சாரத்தில் இருக்குது.
ம்
சனியின் சாரத்துக்குள்ளே வரும்போது தான் அது நடந்தது. கடகராசியில் வரும்போது தான் நடந்தது. ஏன்னுட்டா எட்டாம் பார்வையை அந்த சனியை பார்க்குறான். இவன் சாரத்திலிருந்து அந்த சார அதிபதியை பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த கடல், இது கடகராசி கடலுக்குள்ளது, நீருக்குடையது, அது ஒரு சிம்டம் அங்கே கொடுத்தது. இது திருச்செந்தூரில் நடந்த விஷயம். இதே திருவண்ணாமலை வந்து அந்த மலை ஒரு புண்ணிய ஸ்தலம், அக்னி ஸ்தலம். நிறைய பேர்கள் இந்த அக்னி ஸ்தலத்தை தவறான முறையில் கையாளுறாங்க,
ம்
தவறான முறையில் இவங்க அணுகிறாங்க.
கையாளுங்க.
இது அரசுக்கும் அப்பாற்பட்ட இயற்கை.
ம்
மனிதனுக்கு வேணால் அரசாங்கம் சட்டம்லாம் போடலாம், இயற்கையில் போய் சட்டம் போட முடியாது.
இயற்கைக்கு.
அதோட தண்டனையை அவங்கவுங்க தான் அனுபவிப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மலையில் பலாயிரம் வருடங்களாக சித்தர்கள் உள்ள தவம் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ம்
அப்போ சித்தர்கள் தவம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறு சப்தம் கூட கேட்கக்கூடாது. அந்த அலைவரிசை இல்லாத அவங்க ஜீரோ லைனில் உள்ளே இருப்பாங்க, நியூட்ரலில் இருப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது உங்கள் இஷ்டத்துக்கு உள்ள புல்டோசரை கொண்டு போகிறது, உங்கள் இஷ்டத்துக்கு திடீர் திடீர்னு சத்தம் போடுறது, இதெல்லாம் அவங்க அவங்க இந்த நடுவில் நடந்த காலத்தினோட ஒரு விழிப்பாடு தான். ஏன்னு கேட்டால் ஒரு எச்சரிக்கை தான். செவ்வாய் பார்த்து சனி அந்த இடத்துல நிற்கிது, இந்த சாரத்தில் அதுவும் அது சாரத்தில் இதுவும் உட்கார்ந்துருக்குது. குரு பகவானும் சந்திரனோட அந்த வீட்டு அதிபதி சாரத்தில் இருக்கார், ராகு பகவானும் சனி சாரத்தில் இருக்கார். அப்போது இந்த ராகு சனி தான் ஒரு இயற்கையை முன்ன பின்ன நகர்த்துறது.
ம்
ஒரு பிச்சைக்காரனை கோடீஸ்வரனாக்குறது அந்த ராகு சனி தான். அப்படிப்பட்ட நிலையில் ஒருவரை ஒருவர் நெருங்கி வரும்போது கும்பத்திலிருந்து சனியும் மீனத்திலிருந்து ராகுவும் ஒருவரை ஒருவர் நெருங்கும்போது இது ஒரு ஆரம்ப முனை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டால் இதுக்கு மேலவும் இவர்கள் தன்னுடைய ஆத்மாவை சரி பண்ணி ஞானத்தை வரவழைச்சி வாழ்ந்தாங்கன்னா தப்பிப்பாங்க.
ம்
இல்லாட்டினா அடுத்தது வைரஸ் ஒன்று உள்ளே வருது.
இந்த வைரஸ் வருதுன்னா இதை சமாளிக்கிறது யார்? இதுக்கு சட்டமும் போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீ எவ்வளோ திட்டம் போட்டாலும் இது அவங்கவுங்க தேடி வச்ச சொத்து. அவங்கவுங்க நெகட்டிவில் இருக்காங்க, தவறான கண்ணோட்டத்திலேயே உலகத்தை பார்க்குறாங்க, அவங்க பழக்க வழக்கத்தில் தவறாகவே போகிறாங்கன்னா சட்டத்தை பொறுத்து ஓரளவு தான் பாதுகாக்க முடியும். அவங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் வாழும்போது இயற்கை என்ன தருன்னா அது தன்னுடைய நிலையை சரிப்படுத்தும். எப்பொழுதுமே இதுக்கு உத்தராயண தட்சாயணம்னு சொல்லுவாங்க. அதாவது மகர ராசியும் கடக ராசியும் தான் காட்டுவாங்க, மேஷத்தையும் துலாத்தையும் காட்டுவாங்க. நீதியின் அரசர் துலாத்தில் உள்ளது. இப்போ நீதிக்கு பங்கம் வருதுன்றது இண்டிகேட் பண்ணிவிட்டு சூரியன் போய் அங்கே நிச்சயமானதுனால இதை புரிஞ்சுக்கணும். ஒரு 3 மாதம் அதுக்கு கேப்பு. மார்கழி மாதத்தில் தேவர்கள்லாம் இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மார்கழி விசேஷமாக எல்லோரும் விடிய காலையில் இந்த கார்த்திகையிலேருந்தே ஆரம்பிச்சிடும்.
ம் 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 உறுதி
எல்லாரும் குளித்து மொழிவி பூஜை புரஸ்காரங்கள் செய்து சரீரத்தை திரேக ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஐயப்பனையும் நம்மளுடைய மனோநிலையில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணுவதற்கு திருவண்ணாமலையும் இந்த கார்த்திகை மாதத்துலேருந்து மார்கழி மாதம் கடந்து தை மாதம் வர வரையும் நடக்கும் அது இந்த கார்னரில்.
மார்கழி.
ஆகையினால அதை வந்து நம்ம ராகு மூலைன்னு சொல்லுவோம். இந்த ராகு அங்கே மீனத்தில் இருக்குது, இருந்தாலும் அது ராகு மூலை. ஒரு வீட்டுக்கு வந்து அதாவது தென்மேற்கு பகுதி இருக்குல்ல, அது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு தான் இப்போ குளிச்சு மொழிவே எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கும் திருவண்ணாமலைக்கும் போகிறது, திருச்செந்தூர் போகிறதெல்லாம். ஆகையினால இவ்வளோ காலங்கள் காலாங்காலமாக இருந்த நெறிமுறைகள் தவறுது, புரிஞ்சிக்குங்க. ஆன்னு சித்தர்களுடைய அவங்க வந்து காற்றில் கலந்துருக்காங்க. யாராக இருந்தாலும் மறைஞ்சிட்டு அவங்க எப்படி பிறவி எடுக்கிறாங்கன்னா 5 பூதத்தில் ஒரு பூதத்தோடு கலந்துருவாங்க.
ம்
செத்துட்டாங்க உள்ள தூக்கி வைனா உடம்பை தான் தூக்கி வச்ச அந்த ஆன்மா இருக்குல்ல, அந்த ஆன்மா செஞ்ச தவம்னு செய்கிறாங்களே மற்றவங்களுக்கு இங்கே இருக்கும்போது பூமியில் நிறைய புண்ணியம் செஞ்சாங்களே, அந்த புண்ணியத்தை எப்படி அடைவாங்க அவங்க? அதை அடைவதற்கு அவங்க ஆன்மா என்ன செய்யணும்னா ஜோதி வடிவிலையோ நீர் வடிவிலையோ இந்த 5 பூத வடிவிலையோ எங்கேயாவது போகிறதுக்காக அடைக்கலம் எங்கே போகும்னா தீயிட்ட தான் போகும்.
ம்
எப்பேற்பட்ட உலகத்தில் இருக்க அனைத்து பொருள்களும் தீயில் அஸ்தமிச்சு போகும். அதுக்கு தான் எல்லா கிரகங்களும் சூரியன்கிட்ட போனோன்னா அஸ்தமிச்சு இதை அஸ்தமிச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி வீட்டில் அப்பா இருக்கும்போது நீ ஏன் பேசுகிற சொல்கிறாங்களா இல்லையா?
ம் ம் ம்
ஏன்னா அப்பா கிட்ட சொல்லு அண்ணா, இல்லைங்க அப்பா நான் சொன்னால் கேட்பாங்க, அதெல்லாம் உன்னோட வச்சுக்க, எனக்கு நீ இப்படி சொல்லு.
எனக்கு சொல். ம்
அப்போ பெரியவங்கன்ற மதிப்பு மரியாதை உண்டு. அது சின்னவங்களாக இருந்தால் அறிவாளிகளாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானமாக பேசணுப்பா, அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு ஒரு வரம்பு வச்சுருக்காங்கல்ல. அது மாதிரி தான் இந்த உலகத்தில் உனக்கு தெய்வம் எல்லா அருளும் புரியும், நீ கேட்டதுக்கு தகுந்த மாதிரி புரியும். ஆனால் கேட்கும்போது ஒரு நியதியும் ஒரு வரமுறையும் வச்சு நீ செஞ்சால் உனக்கு அருள் புரியும். இதுக்கு தான் நாங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, உங்களுடைய ஆன்மக்காரகன் எப்படி இருக்கான், உன் சரீரக்காரகன் எப்படி இருக்கான், உனக்கு நோய் 6ஆம் இடத்தை வச்சு நோய் வருதா, 8ஆம் இடத்தை வச்சு தொடர் நோய் வருதா, 12ஆம் இடத்தை வச்சு வெளிநாடுகளுக்கு போறியா, இல்லை சொத்து சுகங்கள் பாதிக்கப்படுதா, இதெல்லாம் நாங்கள் வந்து அவங்கவுங்க பிறந்த date of birth, time of birth, place of கொடுத்து அந்த ஜோதி எங்கே உருவாச்சின்னு பார்த்து அதை தாங்க நாங்கள் வந்து கணக்கெடுத்து சொல்கிறோம்.
ம்
அதன் மூலமாக இன்று நடந்த திருவண்ணாமலையோட சம்பவம் ஆரம்ப முனை, இது முடிவல்ல. ஏன்னா பல சித்தர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
சில அங்கே வந்து ஏன்னு கேட்டால் அவங்க புனிதத்துவம் தெரியாது. சாதாரண மனிதர்கள்லாம் நான் குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து தெய்வாம்சமாக இந்த உலக வாழ்க்கை வேணான்னு அங்கே போகிறாங்க. அவங்கள போய் குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு முடியை வெட்டுறதும் அவங்களுக்கு வந்து இன்னல்கள் கொடுப்பதும், அப்போ அந்த துயரங்கள் கொடுக்க வந்து இந்த ஆன்மாவுக்கு வெளி உலகம் தெரியாது. அது குழந்தைய விட ரொம்ப ஆன்ம பயணத்தில் இருக்கும்.
ம்.
அதுக்கு நீ வெளியே அலங்காரம் பண்ணால் அதோடைய சாபம் எங்கே போகும்? இப்படி என்ன செய்கிறாங்கன்னா வெளியில் போய் அந்த தெய்வத்தை போய் தொல்லை கொடுப்பதாலும் இயற்கைக்கு தொல்லை கொடுப்பதாலும் ஏற்படுவது எல்லாரும் தான் அனுபவிக்கணும். அப்படி எல்லாரும் அனுபவிக்கிற சூழ்நிலை இப்போ போயிட்டுருக்கு. அதனால் ஜோதிட ரீதியாக சனியும் ராகும் சேரும் வரை உலக அளவில் நிறைய பிரபஞ்ச மாற்றங்கள் வரும். அதில் இன்னல்களும் தொல்லைகளும் வரும். அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் தனக்குத்தானே ஒரு அந்த சுய கட்டுப்பாடு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் திருப்தியாக வாழ முடியும். நிலத்தாலையும் அந்த நில சம்பந்தமான விஷயத்தாலும் வரப்போகிற காலங்கள் நிறைய பிரச்சனை வரும் என்பது சுட்டி காட்டுவதற்கு தான் அண்ணாமலையாருடைய தீபத்தில் ஏற்படுற அது ஒரு சிம்டம், அது ஒரு சிம்டம் குறி.
ம்.
நமக்கு கை டயர்டாக இருக்குன்னா உடம்பு வீக்னஸாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறார்ல, அப்படி சரிம்மா தெம்பா நீ இருக்கிறதுக்கு இந்த வைட்டமின் மாத்திரைகள் சாப்பிடுறாங்க.
வீக்கா இருக்குன்னு அர்த்தம்.
அதே மாதிரி ஜோதிடர்கள் ரூபமாக சொல்லப்போனால் சித்தர்களுக்கு இடையூறு பண்ணாமல் உங்கள் தெய்வ வழிபாட்டை செய்யுங்கள். இயற்கைக்கு சட்டங்கள் 1000 போடுங்க, ஆனால் இயற்கைக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி போடாதீங்க. அதையும் நீங்கள் தான் பாதுகாக்கணும்.
ம்.
நீங்கள் பாதுகாக்கலைன்னா நீ 1000 சட்டம் போட்டாலும் அது கட்டுப்படாது. அதனால் பாதிப்பு எல்லாருக்கும் வரும்.
அதே மாதிரி இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க ஒரு வைரஸ்மே வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்? இந்த வைரஸ் வந்து எப்போ வரும் சார்?
அதாவது வைரஸ் என்பது என்னன்னா, நம்மளுடைய பஞ்சபூதங்கள் பூமியில் சுழற்சியில் இருந்துகிட்டு இருக்குல்ல, அப்போ இருக்கும்போது நமக்கு வந்து பருவநிலை என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு ரெண்டு மாதமாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு மாதத்திற்கு முன்பனி காலம், பின்பனி காலம், அடைமழை காலம் அப்படிலாம் சொல்லிகிட்டே வரும்போது ரெண்டு ரெண்டு வருஷத்தில் வந்து அந்த பருவநிலையை இயற்கையில் பிரிச்சிருக்காங்க.
ம்.
அந்த இயற்கைக்கு தக்கவாறு இப்போ செயல்படலை.
ம்.
ஏன்னு கேட்டால் இயற்கையே மாறுதில்லை, இயற்கைக்கு முரணாக நீங்கள் நடக்கிறீங்க.
ம்.
நீங்கள் நடந்துட்டு அது மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஆக நீ என்ன தான் நடத்தினாலும் சரி, கரெக்டாக அந்த தீபாவளி நேரம் வந்தோடனே கடல் கொந்தளிப்பு வருதா இல்லையா?
ஆமா.
அளவுக்கு மீறி போனோடனே சுனாமி வருதா இல்லையா?
ம்.
அது ஏன்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழுக்குகள் கடந்தது.
ம்.
சுனாமியின் போது பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே இருந்த அழுக்கு, குப்பை, கூளம் எல்லாத்தையும் அள்ளி அந்த நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி அந்த சைடில் நாங்கள்லாம் போய் பார்த்தோம், சோசியல் சர்வீஸ் பண்ணோம்.
ம்.
இன்றைய முதல்வர் கூட அங்கே நான் வேதாரண்யம் கோடியக்கரையில் பார்த்தேன்.
ஆ.
நான் அவரும் அங்கே சேவை செஞ்சிட்ருக்காரு. நானும் 300 பேர் கொண்ட பஞ்சாப்லேருந்து வந்தவங்க.
நீங்களும் சரி.
அப்போ சுர்ஜித் சிங் பர்னாலான்றவர் நம்மளுடைய கவர்னராக இருந்தார். அவர் வரவழைச்சி அந்த சேவைகள் செய்ய சொன்னார். அவரோடு நான் 15 நாள் தொண்டு புரிந்ததுனால நம்ம தமிழக மக்கள் சார்பாக வருஷா வருஷம் போய் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வரேன்.
ம்.
இன்றைக்கி 20வது ஆண்டு ஓடிடுச்சு. இந்த 20வது ஆண்டும் நான் அவங்கள போய் பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு வந்தேன். அது உணர்ந்ததுனால நம்மளோட முதல்வர் அவர்கள் நம்ம தமிழக சார்பாக கூட அவங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க, சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட 20 ஆண்டு ஆனாலும் நான் இப்போ போய் பார்த்தேன்.
ம்.
அங்கே உயிரை பணையம் வச்சு ஒரு பெரிய கோடீஸ்வரருங்க, அவர் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவர் வரார், வந்து நிற்கிறார். நான் அவர் கூட எங்கெங்கெல்லாம் போனால் அதெல்லாம் இன்றைக்கி அரசாங்க வீடாக மாறிடுச்சு.
ம்.
அந்த இடமெல்லாம் அவ்வளவு போக முடியாது. எப்படின்னா களிமண்ணும் அது பீங்கான் மாதிரி மண்ணும் ஒரு மீன் ஒன்று இவ்வளோ நீட்டு எல்லாமே கடலை விட்டு மேலே வெளியில் வந்தது. அப்போ உள்ள இயற்கையை சுத்தம் பண்ணுதா இல்லையா?
ம்.
உள்ளேயும் மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது.
மர செடி கொடி.
அந்த செடியெல்லாம் போய் மூடுறதுனால அதுவே க்ளீன் பண்ணி வெளில தள்ளிடுச்சு. அப்போ அதை இயற்கைக்கு ஒரு 500 மீட்டருக்கு அந்தாண்ட தான் குடியிருங்கன்னு சொல்கிறாங்க அரசு. ஆனாலும் அவங்க எனக்கு பிறப்பு இறப்பு எல்லாமே இந்த கடல் கொலை தான், எனக்கு இது தவிர வெளி உலகம் தெரியாதுன்னு அவங்க அதிலே இருக்காங்க.
வெளி.
இருந்தாலும் இப்போ ஓரளவு அதை சார்ந்து நிறைய வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம பார்க்குறோம் நம்மளுடைய அரசோட செயல்பாட்டை. அதே நேரத்தில் இந்த வைரஸ் அதே மாதிரி தான் என்ன பண்ணால் காற்றில் வர்றது. இது காற்றில் வரும்போது நீங்கள் மரம் செடி கொடியெல்லாம் வெட்டுறீங்க.
ம்.
அதுக்கு பதில் மரம் செடி கொடியை நீங்கள் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். வைரஸ் உள்ளே பாயுதுன்னா இயற்கையோட சீற்றத்துக்கு நெகட்டிவில் போயிட்டுருங்க. நம்ம சொல்கிறோம்ல, நம்ம எல்லோரும் பீட்டா லெவலில் இருக்கோம். ஆல்ஃபா லெவலுக்கு போனால் அதாவது சகசிரார சக்கரம்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தில்.
ம்.
பிட்டியூட்டின் சுரப்பி, பீனியல் சுரப்பின்னு சொல்லுவாங்க. நம்ம மண்டைக்குள்ளே அண்ணாக்கு வழியாக அந்த தவத்தில் இருக்கும்போது நாக்கை மடித்து போட்டு விடிய காலையில் 3:30 மணிக்கு தவத்தில் இருக்கும்போது மேலிருந்து சொட்டுகின்ற அந்த அமிர்தம், அந்த அமிர்தத்தை உண்டால் உனக்கு பசியே கிடையாது. உன்னுடைய ஆன்மா அவ்வளோ சுத்தப்படும். நீ யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கெல்லாம் போக மாட்டே, யாரும் உங்ககிட்ட வர மாட்டாங்க, உன்னை கண்டாவே அவங்க ஒதுங்கிடுவாங்க.
ம்.
அது இயற்கையாக நமக்கு தந்த வரம். அதுதான் ஆன்மீகத்தில் உள்ளவங்கெல்லாம் விடிய காலையில் 3 மணிக்கு அந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் அணுகுங்க, அது உங்களுக்கு இயற்கை சக்தியை கொடுக்கணும்.
3 மணிக்கு.
நிறைய பேர் இப்போ ஆன்மீகத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, யார் கேட்குறா? அங்கே ஆன்மீகத்துக்கு போகும்போது கூட இவங்களுடைய ஏதாவது சுய விருப்பு வெறுப்புக்குள்ளே தான் போகிறாங்களே தவிர அங்கே ஒரு நேதி இருக்குல்ல, அந்த நேதிக்கு அந்த நேதியும் வெளியில் இருக்கிற சட்டங்களுக்கும் ஒத்து வராது. அவங்க வாழ்க்கையில் வெளி உலக பார்வை, கண் பார்வைக்கு உள்ளதில் அவங்க போக மாட்டாங்க. மூன்றாவது கண்ணாகிய நெற்றி கண்ணுக்காக தான் அவங்க பார்க்குறாங்க. அந்த அவங்க இப்போ இன்றைக்கி 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு 30 வயசானாலும் அதிக தொல்லைக்கு ஆள்பட்டவங்க, அவங்கெல்லாம் இந்த ஆன்மீக வழியில் போகிறதுனால எல்லோரும் பாசிட்டிவில் வளர்கிறதுக்கு நம்ம முயற்சி இருக்கணும். அப்போ இந்த வைரஸ் எல்லாம் வந்து நம்மளை அட்டாக் பண்ணாதுமா.
கண்டிப்பா சார். இன்னைக்கான நேர்காணல்ல நிறைய விஷயங்களை நம்மளோட நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வாழ்க வையகம்.